Tube Tamil வணக்கம். உயிருடன் அகப்படாமல் தற்கொலை செய்யும் வடகொரிய படைகளினுடைய போரியல் தந்திரம்தான் என்ன? அமெரிக்கா உக்ரைன் நாடுகளினுடைய படைத்துறையினர் இது குறித்து இருந்து உட்கார்ந்து ஆய்வு செய்து அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். வடகொரிய படைகளை பொறுத்த வரையில் அவர்கள் உயிருடன் பிடிபடுவார்களாக இருந்தால் உடனடியாக தற்கொலை செய்து கொள்ளுகின்றார்கள். தற்கொலை செய்கின்ற பொழுது ஜெனரல் கிம் ஜோங் உன் என்று பலமாக ஒலி எழுப்பியபடி தற்கொலை செய்கின்றார்கள். மேலும் காயமடைந்த ஒருவரை உக்ரைனிய படைகள் கைது செய்ய சென்ற பொழுது அவர் உடனடியாக கிரனேட்டை தன்னுடைய தலையை நோக்கி வெடிக்க வைத்தார். அத்தருணம் அவர் ஜெனரல் கிம் ஜோங் உன் என்ற சத்தமிட்டு வெடித்து சிதறி உயிரிழந்திருக்கின்றார். இதுபோல பலர் இவ்வாறு மரணமடைந்திருக்கின்றார்கள். 11,000 வடகொரிய படைகள் இப்பொழுது உக்ரைனிய களத்தில் போரிட்டுக் கொண்டிருக்கின்றன. இதில் 4,000 பேர் மரணம் அல்லது காயமடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் அந்த நாட்டிற்கு விசுவாசமாக களத்தில் உயிர் கொடுப்பதற்காகவே வந்திருக்கின்றார்கள் என்பதனால் இவர்களுடைய போரியல் கலை என்பது இன்றைய உலக ஒழுங்கிற்கு ஏற்புடையது அல்ல, மிகவும் பின்தங்கிய ஒரு தியாகத்தன்மை கொண்டதாக இருப்பதாக வரையறுக்கப்படுகின்றது. வெற்றி அல்லது வீர மரணம் என்கின்ற நிலையில் இவர்கள் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் நவீன போர்கள் பற்றி இவர்களுக்கு எந்த வியாக்கியானமும் இல்லாமலும் பொட்டல் வெளிகளில் துப்பாக்கியால் சுட்டபடி நிலக்கண்ணிகள் இருந்தாலும் அவை பற்றி அக்கறை இல்லாமல் ஓடி செல்லுகின்றார்கள். ஆளில்லா விமானங்கள் அருகில் வருகின்ற பொழுது அவற்றின் மீது தங்களுடைய AK-47 துப்பாக்கியால் சுடுகின்றார்கள். ஆனால் சுடுவதில் இவர்கள் வல்லவர்களாக இருக்கின்றார்கள். 100 மீட்டர் இடைவெளியில் ஆளில்லா விமானம் வருமாக இருந்தால் நிச்சயமாக சுட்டு வீழ்த்தி விடுகின்றார்கள் என்பது மட்டும் இவர்களுடைய திறமையாக இருக்கின்றது. ஆனால் இன்றைய போர் ஆனது இவர்கள் நடத்துகின்ற சிம்பெட்டிக் என்று கூறப்படுகின்ற ஒரு நாட்டினுடைய அதிபருக்காக உயிர் கொடுப்பதற்கு முன்வந்த ஒரு தியாக ரீதியான போர் அல்ல. இன்றைய உலக போரானது எம்பெட்டிக் என்கின்ற இடத்தில் மாறி இருக்கின்றது. 99% தங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், ஒரு வீதம் மட்டுமே தியாகம் புரிய வேண்டும். ஆனால் வடகொரிய படைகள் 99% தியாகமும் ஒரு வீதம் தங்களை பாதுகாக்கவும் முயற்சி எடுப்பதனால் இந்த போர்க்களத்திற்கு அவர்கள் முற்றிலும் லாயக்கற்ற போர் வீரர்களாகவே இருக்கின்றார்கள். இவர்களிடையே சேர்ந்து இயங்கும் திறன் இல்லாமல் இருக்கின்றது. பாடசாலைகளில் குழுக்களாக இருந்து பரீட்சை எழுதி பழகுகின்ற கூட்டு கல்வி திட்டம் இல்லாமல் தனியாக மேசைகளில் மூடி மறைத்துக் கொண்டு எழுதுகின்ற ஒரு கல்வியியல் கலாச்சாரத்தில் இருந்து வந்தது போல இவர்கள் மற்றவர்களுடன் சேர்ந்து இயங்க மறக்கின்றார்கள். ரஷ்ய படைகளுக்கும் இவர்களுக்கும் இடையே 2 தடவைகள் போர் நேரடியாக நடைபெற்றிருக்கின்றது. இவர்களை அவர்களும் அவர்களை இவர்களும் சரியாக அடையாளம் கண்டு கொள்ளாமல் இந்த போர்களை நடத்தி இருக்கின்றார்கள் என்பது தொடர்பாடல் சிக்கலாகவும் இருக்கின்றது. இவர்கள் நவீன போர்க்களத்தை படிக்கவில்லை என்றும் 1980களில் இருந்த மிகவும் பின்தங்கின ஒரு போர் முறை சார்ந்திருக்கின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. ட்ரோன்களினுடைய தாக்குதலில் பெருந்தொகையான வடகொரிய படையினர் மரணமடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு ஆளில்லா விமானங்கள் தாக்கியதில் ஒரே நாளில் 30 வடகொரிய படையினர் இறந்த சம்பவமும் களத்தில் நடைபெற்றிருக்கின்றது.
இதே நேரம் வடகொரியா மேலும் படைகளை அனுப்ப இருப்பதாக கூறியிருக்கின்றது. இதற்கான பேச்சுக்கள் நடைபெறுகின்றன. ஆனால் பேச்சுவார்த்தை நடைபெறக்கூடிய சூழல் இருப்பதனால் இத்தகைய இழப்புகள் வடகொரியாவிற்கு வராமல் தப்பி பிழைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. வடகொரியாவினுடைய போர் முறையானது ஒரு தலைவன் அந்த தலைவனுக்கு விசுவாசமாக உயிரை கொடுக்க வருகின்ற 2000 ஆண்டு கால பழைய போர் முறை ஆகும். ஆனால் இன்று இராணுவத்தில் சேர்ப்பவர்களை கூட சிம்பெட்டிக் என்கின்ற தியாக ரீதியான போரை நடத்தக்கூடாது என்றும் அவர்கள் போரியல் விதிமுறை நவீன தொழில்நுட்பங்களுக்கு அமைய கச்சிதமாக செயற்பட வேண்டுமே அல்லாமல் கிணற்றில் விழுந்த ஒருவரை தாமே கிணற்றில் குதித்து காப்பாற்றக்கூடாது, கயிறொன்றை விட்டு காப்பாற்ற வேண்டும். காப்பாற்ற முடியவில்லையாக இருந்தால் கிணற்றிலேயே அவரை மரணிக்க விட வேண்டியதுதானே அல்லாமல் இராணுவத்தினர் இன்னொருவருக்காக உயிர் கொடுக்க கூடாது. ஆனால் ஜெனரல் கிம் ஜோங் உன் என்று கூறிவிட்டு மரணம் அடைவது மிக பழைய ஒரு போர் முறை, பழைய கால அரச திரைப்படங்களில் வருவது போன்ற ஒரு செயலாகும். இது இன்றைய உலகத்திற்கு ஏற்புடைய போர் அல்ல. இதை வடகொரியாவினுடைய அதிபர் கிம் ஜோங் உன் கற்றுக்கொள்ளுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அவரை பொறுத்தவரையில் தன்னுடைய இராணுவத்தை ஏறத்தாழ அடிமைகளாகவே வைத்திருக்கின்றார். அவர் இருக்கின்ற பொழுது இராணுவத்தினர் முழங்காலில் இருந்து முழங்காலினால் தவழ்ந்து தவழ்ந்துதான் வர வேண்டுமே அல்லாமல் நேரடியாக நடந்து வருவதற்கு அனுமதி இல்லை என்று முன்னைய செய்திகள் கூறியிருந்தன. எனவே ஓர் அதிபருக்கு விசுவாசமாக இருந்து உயிர் கொடுப்பதனால் ஒரு காலமும் போரில் வெற்றி வராது. போர் எப்படிப்பட்ட போர், அதனுடைய தன்மை என்ன என்பதை கற்றுக்கொள்ளாமல் அந்த போர்க்களத்தில் இறங்குவது மிக மடைத்தனமானது என்பதே இதனுடைய விளக்கமாக இருக்கின்றது. வடகொரியா இதற்கு என்ன செய்ய போகின்றது பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். வடகொரிய படைகளுடன் ஒப்பிட்டால் ரஷ்ய படைகள் நிதானமாக முன்னேறி செல்லுகின்றன. அவர்கள் நவீன போர்க்களங்களை அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள். உணர்ச்சி வசப்பட்ட வடகொரிய படைகள் களத்தில் நிற்க முடியாமல் பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கின்றன என்பது இந்த செய்தியாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.